இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்டைல் ஷார்ஜா தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 4 வாழைப்பழம் மிக்சியில் அரைஞ்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் நிலக்கடலை கடலை, அதுக்கப்புறம் 2 பேக்கெட் பால், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீனி செய்யல போட்டலாம். கொஞ்சமாக கடலை போடலாம். அதுக்கப்புறம் பாலை ஊற்றிக்கலாம்.
உங்கள் பழைய நகைகளை 2000 வரை கூடுதல் விலைக்கு எடுத்துக் கொள்கிறோம். Saravana Selvarathinam ultimate store.
ஜூஸை போட போகிறோம். ஜூஸை போட்டாச்சு. அடுத்ததாக கொஞ்சம் சீனியை போட்டுக்கலாம். இந்த ஒரு பேக்கெட் பால் இதை அரைச்சி முடிச்சிட்டு போட்டுக்கலாம். நாங்கள் அரைக்க போகிறோம்.
சொல்லு.
இப்படி அரைச்ச உடனே கட்டிக்கு கிடச்சிரும். வேற பாத்திரத்துல இதை ஊற்றி ஐஸ் கட்டை போட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம்.
சொல்லு.
இப்போ வந்து சார்ஜாவை வேற பாத்திரத்துல மாற்றிக்கலாம்.
கட்டியா இருக்கு.
ரொம்ப கட்டியா இருக்கு, வரல. மெதுவாக எடுக்கலாம். பாலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வெறும் பாலாக தான் ஊற்றிக்கலாம். நீங்களுக்கு வேணும்னா கட்டியை வச்சு ஊற்றிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சு நல்லா கட்டி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்சியில் வச்சு அடிச்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரீசரில் வைக்கல, அதனால தான் இப்படி இருக்கு.
ரெடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ஜா செஞ்சு முடிச்சாச்சு. இனி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். குடிச்சு பார்க்கலாம். நல்லா தான் இருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.